தங்கம் விலை ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு சரியுமா? எல்லோருக்கும் உள்ள கேள்வி. ஆனந்த் சீனிவாசன் பதில். இந்தியாவில் கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை ஏற்றம் இறக்கம் என மாறி மாறியே இருந்து வருகிறது. இதனால் தங்கத்தை இப்போது வாங்கலாமா, இல்லை கொஞ்சம் பொறுத்திருந்து வாங்கலாமா என்று தெரியாமல் மக்கள் குழப்பத்திலும் இருக்கிறார்கள். இதற்கிடையே தங்கம் விலை தொடர்பாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய தகவல்களையும் பகிர்ந்துள்ளார். கடந்த சில நாட்களாக தங்க விலை தாறுமாறாக இருந்து வருகிறது. ஏற்றம் இறக்கம் என மாறி மாறியே இருந்து வருகிறது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் தங்க விலை நாலு நாட்கள் உயர்ந்துள்ளது, மூன்று நாட்கள் குறைந்துள்ளது. கடந்த மூன்று நாட்கள் எந்த ஒரு ஏற்றம் இறக்கமும் இல்லாமல் இருந்து வருகிறது. இப்படி விலை ஏற்றம் அல்லது குறைவு என்பதில் எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் தங்க விலை தாறுமாறாகவே இருந்து வருகிறது. இதனால் தங்கம் விலை கொஞ்சம் காத்திருந்தால் குறையுமா, இல்லை ரேட் உயரும் என இப்போதே வாங்க வேண்டுமா என்பதில் மக்கள் குழப்பத்திலும் இருக்கிறார்கள். இப்படி விலையேற்றம் அல்லது குறைவு என்பதில் எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் தங்க விலை தாறுமாறாகவே இருந்து வருகிறது. இதனால் தங்க விலை கொஞ்சம் காத்திருந்தால் குறையுமா, இல்லை ரேட் உயரும் என இப்போதே வாங்க வேண்டுமா என்பதில் மக்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் இது தொடர்பாக சில கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில், தங்கம் விலை ஏறும் என்றேன், ஏறி இருக்கிறது. அமெரிக்கா மீதான அழுத்தம் காரணமாக அதிகரிக்க தங்கம் விலை உயரும் என்றேன், அதுவே தான் நடக்கிறது. இடையில் விலை குறைந்தபோது அதை வாங்க ஒரு சிறந்த வாய்ப்பு கிடைத்தது. தங்கம் விலை இந்த ஆண்டு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு பிளஸ் வரி என்ற அளவுக்கு மட்டும் போகும் என நினைத்தேன். ஆனால் அதை எப்போதோ தாண்டிவிட்டது. தங்கம் விலை குறைந்த போதும் எட்டாயிரத்தி எழுநூறு வரை தான் போனது. அதற்கு கீழ் பெரிதாக போகவில்லை. இப்போது அது ரூபாய் ஒன்பதாயிரத்தை மீண்டும் நெருங்கிவிட்டது. கூடவே வரியும் இருக்கிறது. தங்கம் விலை அடுத்து எப்படி போகும் என கேட்டால் நிச்சயம் அது அதிகரிக்கவே செய்யும். கொஞ்சம் விழுந்து விழுந்து ஏறும், அவ்வளவே. அதே நேரம் பெரிய அளவில் தங்கம் விலை குறையுமா என்றால் குறையாது. அதாவது தங்கம் ரூபாய் ஏழாயிரத்துக்கு போகுமா என்றால் போகாது. தங்கம் விலை ரூபாய் எட்டாயிரத்துக்கு போகுமா என்றால் மிக மிக குறைவான வாய்ப்புகளே உள்ளனர். இதனால் தற்பொழுதைய சூழலில் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எல்லாமே கண்டிப்பாக போகவே போகாது. ரூபாய் எட்டாயிரத்துக்கு போவதே கஷ்டம். ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு போவதே அபூர்வம். எட்டாயிரத்தி எழுநூறு வரை சென்று மீண்டும் அதன் விலை ஏறலாம். இப்போது தங்கம் விலை மீண்டும் உயர வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அமெரிக்கா டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பும் கூடவே சரிந்து வருகிறது. ரிசர்வ் வங்கி டாலர் விற்பனை நிறுத்தினால் ரூபாய் மதிப்பு மேலும் சரியும். அடிப்படையில் நமது ஏற்றுமதி ஏறவில்லை. ஏற்றுமதி அதிகரித்து டாலர் உள்ளே வராத வரை ரூபாய் மதிப்பு உயராது. இதனால் தங்கம் விலை நல்ல நிலையிலேயே இருக்கும். நாம் தங்கம் முதலீடு குறித்து கவலையே பட வேண்டாம் என்றார். அதே போல அவர் தனது மற்றொரு வீடியோவில் அமெரிக்காவில் மூணாயிரத்தி நூறு டாலருக்கு ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்த தங்கம் விலை இப்போது பாதுகாப்பாக மூணாயிரத்தி முந்நூறு டாலரை தாண்டி விட்டது. இதே ட்ரெண்ட் தொடர்ந்தால் ஆபரண தங்கம் ரூபாய் ஒன்பதாயிரத்தை தாண்டிவிடும். ஏற்கனவே இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஜிஎஸ்டியை சேர்த்தால் பத்தாயிரத்தை நெருங்கிவிட்டது. இன்னும் கொஞ்சம் உயர்ந்தால் பத்தாயிரத்தை ஈஸியாக தாண்டிவிடும் என்றார். இப்பொழுது நாங்கள் கூறியது அனைத்தும் ஒரு செய்தி மட்டுமே. நீங்கள் மேலும் தங்கம் வாங்க நினைத்தால் உங்களுடைய நிதி ஆலோசகரை அணுகிய பிறகே உங்களுடைய சொந்த முயற்சியில் மட்டுமே நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.